தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
வணக்கம் கிருஷ்ணவேணி. காலையில் நம்மிடம் வந்து அங்கிருந்த மீனவர்கள் ஒரு புகார் அளித்திருந்தார்கள். எப்பொழுதுமே இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு வட இந்தியாவில் கொண்டாடப்படும் பண்டிகை போல துர்கா பண்டிகை கொண்டாட்டம், அந்த சிலைகளை வந்து சில தினங்களுக்கு முன்னால் கடலில் கரைத்துள்ளார்கள். அப்பொழுது அதற்கான அந்த கட்டைகள் அதை கொண்டு வரும் இந்த மரச்சாரங்கள் மரச்சட்டங்கள் வந்து அப்புறப்படுத்தாமல் இருந்தது. என்றால் கடலில் அவர்கள் போட்ட பிறகு மீண்டும் கடல் அலையாக வந்து கரைக்கு ஒதுங்கி இருந்தது. அதே போல ஆகாய தாமரைகள் கரைக்கு ஒதுங்கியிருந்தது. இதே போல பல கழிவுகள், இன்னும் அருகில் முகத்துவாரம் இருப்பதால் அங்கிருந்து வரக்கூடிய கழிவுகள் உட்பட பல கழிவுகள் அந்த கரையோரம் ஒதுங்கியிருந்தன. இதனால் அந்த கடலுக்கு மீன் பிடிக்க செல்லக்கூடிய அந்த மீனவர்கள் தங்கள் படகுகளை கடலுக்குள் கொண்டு போக முடியாத நிலை ஏற்பட்டது. ஏனென்றால் இந்த அதாவது மிகப்பெரிய கடற்கரையான மெரினா கடற்கரை பொறுத்தவரை நீல கடற்கரை என்று இந்த பக்கம் அதிகமான செலவு, பல கோடிகள் செலவு செய்து அவை தூய்மையாக வைத்திருக்கும் இவர்கள் அந்த அருகில் இருக்கக்கூடிய நொச்சிக்குப்பம் கடற்கரை பகுதியை கண்டுகொள்வதில்லை என மீனவர்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டு அளித்து வந்தார்கள். அதற்கு தகுந்தாற் போல குப்பைகள் அள்ளப்படாமல் இருந்தது. நாம் உடனடியாக மாநகராட்சி அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்திருந்தோம். உடனே சிறிது நேரம் ஒரு நான் சொன்ன ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரத்துக்குள்ளேயாகவே வந்து அனைத்து அந்த தூய்மை பணியாளர்கள் அந்த இடத்திற்கு வந்து அந்த அந்த குப்பைகளை அகற்றுள்ளார்கள். ஏனென்றால் தொடர்ந்து குறிப்பாக அந்த கடலுக்குள் செல்லக்கூடிய அந்த படகுகள் இருக்கக்கூடிய பகுதியில் அடிக்கடி இது போல கழிவுகள் தேங்குவது தொடர்கதையாக வருகிறது. இவர்களுக்கு நிரந்தர தீர்வாக என எப்பொழுதுமே அந்த தூய்மை பணியாளர்கள் வெளியே இருக்கக்கூடிய அந்த மணல் பரப்பை மட்டும் தூய்மைப்படுத்துவதாகவும் கடற்கரை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மற்ற குப்பைகள் அகற்றுவதில்லை என்று தொடர்ந்து அந்த மீனவர்கள் குற்றச்சாட்டுகின்றார்கள். இந்த சூழலில் நாம் சொன்னோம் அப்புறப்படுத்துவதற்கு நமது நியூஸ் செவன் தொலைக்காட்சிக்கு அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார்கள். ஏனென்றால் நமக்கு ஏற்கனவே சொன்னது போல உடனடியாகவே நாம் சொன்ன உடனே அந்த அந்த சம்பவ இடத்திற்கு மாநகராட்சி ஊழியர்கள் அந்த அனுப்ப மற்ற தூய்மை பணி அனுப்பி வைக்கப்பட்டு தற்பொழுது அந்த இடம் மிகவும் தூய்மையாக உள்ளது. அவர்களும் மீனவர்களும் சரி, இதை போல உடனடியாக நமக்கும் சரி அவர்களுக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று அவர்களுக்கும் மாநகராட்சியுடைய அதிகாரிகளுடைய தொலைபேசியை கொடுத்து.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி அன்பழகன்.